வணக்கம். இப்போது சனிக்கிழமை நவம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை வேளை இங்கே இலங்கை கொழும்பிலே இலங்கையை பற்றிய பல முக்கியமான செய்திகளோடும் இந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கையில இடம்பெற்ற சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றிய செய்தி தொகுப்புகளோடும் வரலாம் என்று பார்த்தால், கனடாவிலிருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு கொடூரமான செய்தி மிக முக்கியமான செய்தியாக படுகிறது. தமிழ் இன பற்றாளர்களில் ஒருவர், மிக நீண்ட காலம் ஊடகத்துறையோடும் தமிழ் சமூகத்தோடும் தொடர்புகளை பேணி வந்த ஒருவர், புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும் இலங்கையோடு தொடர்புகளை பேணி வந்த மதி என்று பலராலும் அன்போடும் மதிப்போடும் அழைக்கப்பட்டவர் தன்னுடைய மகனால் குத்தி கொலை செய்யப்பட்டுகின்றார் என்ற துயர செய்தி கனடாவிலிருந்து கிடைத்திருக்கிறது. அந்த செய்தியின் விரிவான விடயங்களை, எங்களை அதிர வைக்கின்ற பல்வேறு விடயங்களை பார்க்கலாம். அதை விட இலங்கையை பற்றிய செய்திகளை பொறுத்தவரையில் அரசியல் செய்திகள் கொஞ்சம் ஓய்வான ஒரு நாடாக இருக்கிறது. முதலாவது நாடாளுமன்ற அமர்வுக்கு பிறகு அதன் எதிரொலிகள், அதுபோல அதன் எதிர் அலைகள் ஒரு சில இடம்பெற்று வந்தாலும் இந்த நாடை பொறுத்தவரையில் இரண்டு மூன்று முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றன. பல அமைச்சர்கள் தாங்கள் பொறுப்படுத்த துறைகளில் தொடர்ச்சியாக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் பாதுகாப்பு அமைச்சராகவும் இம்முறை பொறுப்படுத்துகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்படுத்திருக்கிறார். இந்த பாதுகாப்பு என்ற விடயம் நிச்சயமாக தமிழ் பேசும் மக்களோடு குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தொடர்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. மாவீரர் வாரம் பற்றிய செய்திகள் இங்கே வெளிவரும் போதும் கெடு வெளிவரும் போது இன்னும் உத்தியோகபூர்வமாக கெடுபிடிகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் கெடுபிடிகள் மறைமுகமாக பல்வேறு இடங்களில் கண்காணிப்புகளோடு இடம்பெறலாம் என்று கருதப்படுகிறது. இது பற்றிய சில ஆலோசனைகளையும் சொல்ல வேண்டியிருக்கிறது, குறிப்பாக இலங்கையில் உள்ளோருக்கு. அதை பற்றி விரிவான செய்திகளில் பார்க்கலாம். இதேவேளையிலே இன்னொரு பக்கம் இந்த அரசியல் நகர்வுகளோடு சேர்த்து சர்வதேச நாணய நிதியத்தின் கோட்பாடுகளையும் அந்த ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொண்டு தாங்கள் செயற்படுவதாக நேற்று தன்னுடைய கொள்கை விளக்க உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்தார். அந்த கொள்கை விளக்க உரை முழுமையாக உங்களுக்காக தனித்தமிழில் தரப்பட்டுகின்றது. அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய சிங்கள மொழி மூலமான உரை அந்த விடையிலே ஒரேயடியாக நாடாளுமன்றத்தில் நீங்கள் நேரடியாக பார்த்திருந்தால் நேரலை தமிழ் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அதைவிட திருத்தமான தமிழ் மொழியாக்கத்தை உங்களுக்காக தந்திருக்கிறேன். நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். இதே சேனலில் ஐம்பத்தொரு நிமிடங்கள் கிட்டத்தட்ட வருகின்றன. ஒன்று, தமிழ் மொழியாக்கம் செய்யும் போது கொஞ்சம் நேரம் குறைந்திருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியது மொத்தமாக ஐம்பத்து நான்கு நிமிடம். இங்கே ஐம்பத்தொரு நிமிடங்கள் வந்திருக்கின்றன. நீங்கள் அவற்றை பார்க்கலாம், முக்கியமான செய்திகளை அறிந்து கொள்ளலாம். அதிலே அனுரகுமார திசாநாயக்க சொல்வார், சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் அப்படியே தொடரும். இதிலே பணியாளர் நிலை ஒப்பந்தம் மூன்றாவது கட்ட ஒப்பந்தம் நாளைய தினம், அதாவது இப்போது நீங்கள் பார்க்கின்ற இது இருபத்தி மூன்றாம் தேதி செய்யப்படும் என்று சொல்லி அறிவித்திருந்தார். ஆனால் இன்று எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச தன்னுடைய குழுவினரோடு சர்வதேச நாணய நிதிய குழுவினரை சந்தித்து பல்வேறு விடயங்களை பேசியிருக்கிறார். அதில் இருக்கின்ற முக்கியத்துவம் என்ன, இது அரசியல் ரீதியான நகர்வா இல்லாவிட்டால் நாட்டுக்கான நகர்வா போன்ற விடயங்களை பார்க்கலாம். அதே போல சஜித் பிரேமதாச இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்.
இந்த முறை தோல்வி எங்களுக்கு தங்களுக்கு பல்வேறு படிப்பினைகளை தந்திருக்கிறது, அதிலிருந்து தாங்கள் மீண்டு வருவோம் என்று சொல்லி உறுதியை சொல்லியிருக்கிறார். ஆனால் மக்களின் அண்மைக்கால நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி மீது அவர்கள் இன்னமும் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் இந்த அமைச்சரவை அறிவிக்கப்பட்ட பிறகு, பிரதி அமைச்சர்களும் அறிவிக்கப்பட்ட பிறகு, அமைச்சரின் செயலாளர்கள் அறிவிக்கப்பட்ட பிறகு முஸ்லிம் சமூகத்தினரை பொறுத்தவரையில் ஒரு சிலர் மிக பெரும் அதிருப்தியோடு இருக்கின்றார்கள். ஒரு சிலர் வரும்போது பலர் அதிருப்தியோடு இருக்கின்றார்கள் என்பது கவனிக்கக்கூடாது. ஒரு அரசாங்கம் தாங்கள் எந்த விதத்திலும் மத, மொழி, இன விடயங்களை பார்க்க மாட்டோம், திறமையானவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று சொல்லியிருந்தாலும் கூட இந்த புத்த சாசன அமைச்சோடு தொடங்கிய இந்த பிரச்சனையானது இனமும் மக்கள் மத்தியில் அதிருப்தியை பல இடங்களில் உருவாக்கி இருக்கிறது என்பது உண்மை. இதை எவ்வாறு இனி வருகின்ற காலத்தில் இல்லாமல் செய்ய போகின்றார்கள் என்ற விடயம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் நேற்றைய நாளில் இந்த கொள்கை விளக்க உரை மூலமாக சொல்லப்பட்ட விடயங்களில் ஆஸ்வெஸ்ம உதவி திட்டம், அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஊதிய உயர்வு போன்ற விடயங்கள் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருக்கின்றன. அதுபோல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் தனக்கும் தொடர்பில்லை என்று சொல்லி இன்று ஏழு மணித்தியாலங்கள் சிஐடியினர் முன்னால் தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கிய சிவநேசத்துறை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையான் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் சிஐடியினர் எவ்வாறு இந்த வழக்கை கையாள வேண்டும் என்று தன்னுடைய ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கிறார். மறுபக்கம் ஹரீன் பெர்னாண்டோ, இவரும் தேர்தல் கால பிரசாரங்களின் போது முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டார் என்று கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டவர். அவரும் சொல்கின்றார், ஊழல் போன்ற விடயங்களில் தனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, அதுபோல தரமற்ற மருந்து பொருட்களின் இறக்குமதிக்கும் அமைச்சரவைக்கும் தொடர்பு இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற பல்வேறு செய்திகள் இருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்கலாம். விரிவான விடயங்களை இப்பொழுது விரிவாக நாங்கள் அறிந்து கொள்வோம். முழுமையான செய்திகளுக்கு செல்வதற்கிடையில் இந்த A R V Loshan News என்று இந்த செய்தி பக்கம் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆகுது. இதில் இம்முறைதான் முதல் தடவையாக எனக்கு ஒரு அரசியல் பின்னணி ஒன்று உருவாகி இருப்பதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் இன்னமும் அதிருப்தியோடும் அதுபோல ஒரு சில மன வருத்தத்தோடும் இருப்பது எனக்கு உறுதியாக தெரியும். என்னதான் தவிர்க்க முனைந்தாலும் அந்த அரசியல் பின்னணி இங்கே இருப்பதன் காரணமாக இந்த செய்தி எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு அரசியல் பின்னணி சார்ந்ததாக இருக்குமோ, அரசியல் சாயம் பூசப்பட்டதாக இருக்குமோ என்ற சந்தேகம் வருவது உங்களுக்கு இயல்பு. நானே தொடர்ச்சியாக என்னை பற்றி விரிவாக சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. நான் அரசியல் சாராதவன், நடுநிலையான செய்திகள் இருக்கின்றன, ஊடகாரம் இங்கே இருக்கிறது என்றெல்லாம் நானே சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. நீங்களாக பார்த்து அந்த விடயங்களை அறிந்து கொள்ளலாம். மற்றபடி வருகின்ற விமர்சனங்களை முழுமையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். இதிலே ஒரு வேடிக்கையான விடயமும் நடந்தது. நேற்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரை பற்றி நேற்று என்னுடைய நேரடி காணொலியில் பாராட்டு தெரிவித்திருந்தேன். அவர் ஆற்றிய உரையின் பல்வேறு முக்கியமான விடயங்கள், அதுபோல ஆக்கபூர்வமான விடயங்கள் நடக்கும்போது எங்களுடைய முழுமையான ஆதரவு இருக்கும். என்னுடைய தனிப்பட்ட ஆதரவு மட்டுமல்ல, நான் சார்ந்திருக்கின்ற கட்சியின் ஆதரவும் நல்ல விடயங்களுக்கு இருக்கும். இதை விடலே மோசமான விடயங்கள் நடந்தால், இல்லாவிட்டால் அவ்வளவு ஆக்கபூர்வமான விடயங்கள் இல்லாவிட்டால் எங்களுடைய கடுமையான விமர்சனங்கள் இருக்கும். பல பேர் இப்போது உடனடியாக ஒரேடியாக அனுரகுமார திசாநாயக்க பக்கம் மாறிவிட்டீர்களா என்று கேட்டவர்கள் பல பேரும் இருக்கின்றார்கள். அப்படி சொன்னால் இப்படி பிரச்சனை, இப்படி சொன்னால் அப்படி பிரச்சனைன்னு பல்வேறு விடயங்கள். அதுபோல அனுரகுமார திசாநாயக்கவின் எளிமை பற்றி பல்வேறு இடங்களில் பாராட்டப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. நானும் கூட சொல்லியிருந்தேன், தன்னுடைய கார் கதவை தானே திறந்து வந்ததை பற்றி பல பேர் பாராட்டி இருந்தார்கள்.
காரணம், இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் யாரும் அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை என்பதுதான். அவர் சின்னதாக ஒன்றை செய்தாலும் கூட அதற்கு கிடைத்திருக்கின்ற பாராட்டுக்கான முக்கியமான காரணம். இதை தொடர்ந்து இவர்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பது முக்கியமானது. அதுபோல இன்னொரு பக்கம் சிற்சில விமர்சனங்கள் சமூக வலைத்தளத்தில் இப்போதே இருக்கின்ற ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இது இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய நாளில் அவர்கள் பல்வேறு விடயங்களை சொன்ன பிறகு இந்த தேநீர் பான உபசாரம், விருந்து, அதுபோல உணவு உண்டதெல்லாம் நாடாளுமன்ற விருந்தகத்திலே ஏற்கனவே அதெல்லாம் இருக்காது, இனி வீட்டிலிருந்து கொண்டு வருகின்ற உணவுகளை தான் தாங்கள் உண்போம் என்று சொல்லி அவர்கள் சொன்னதாகவும், சொகுசு வாகனங்களை பயன்படுத்த மாட்டோம், பொது வாகன போக்குவரத்திலே தாங்கள் வருவோம் என்று சொன்னதாகவும் சொல்லப்படுகின்ற விடயங்களுக்கு இப்போதே விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. நாங்கள் ஒரேடியாக எல்லாவற்றையும் மிக நுணுக்கு காட்டி வைத்துக் கொண்டு இந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட் செய்வது போல கூர்ந்து அவதானித்து பிழை பிடிக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் இந்த சொல்வார்கள் ஊரில் பழமொழி முட்டைகளை மயிர் பிடுங்கக்கூடாது என்ற அப்படியான விடயங்களை செய்யக்கூடாது. ஆக்கபூர்வமான விமர்சனங்கள் மிக முக்கியமானவை. அவர்கள் பொருட்படுத்த அரசாங்கத்தை மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் ரீதியாக அவர்கள் நடத்தாவிட்டால் அவர்களை பற்றிய பல்வேறு விடயங்களை நாங்கள் சரியான விதத்தில் அந்த விமர்சனங்களை வழங்க வேண்டுமே தவிர இந்த சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் தூக்கி பிடித்து விமர்சனங்களை வழங்குவது பெரிய விடயங்கள், அந்த பிகர் பிக்சர் என்று சொல்லப்படும் பெரிய விடயங்கள் இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே மிகுந்த அவதானத்தோடு செயல்படுவோம். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அதாவது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, தன்னுடைய பாதுகாப்பு அமைச்சை பொறுப்பெடுத்துக் கொண்டார். பாதுகாப்பு அமைச்சின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் போது தனது பாதுகாப்பு அமைச்சராக தன்னுடைய கடமைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டார். பாதுகாப்பு, நிதி மற்றும் பொருளாதார திட்டமிடல் போன்ற விடயங்கள், அதுபோல டிஜிட்டல் மயமாக்கல் போன்ற விடயங்கள் இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வசம் இருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. குறிப்பாக பத்தரமுல்லையில் இடம்பெற்ற பாதுகாப்பு அமைச்சின் செயலகத்திலே அக்குறை கூட அங்கே அவர் பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளால், உயர் அதிகாரிகளால் வரவேற்றார். அங்கு அவர்கள் மத்தியில் உரையாற்றிய போது பல்வேறு முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக நாட்டை பொறுத்தவரையில் அபிவிருத்தியின் பாதையில் கொண்டு வரப்படுவதும், கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டம் இங்கே கொண்டு வரப்படுவதும் மிக முக்கியமானது. அதற்கு பாதுகாப்பு தரப்பின் ஒத்துழைப்பும் தனக்கு அவசியம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தது கவனிக்கக்கூடியது. அதே போல ஏனைய தரப்புகளும் தங்களுடைய நடவடிக்கைகளை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது சர்வதேச நாணய நிதியத்தின் குழுவினரை சந்தித்திருந்தார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய குழுவினரோடு. சஜித் பிரேமதாசவோடு குறிப்பாக பொருளாதாரத்துறையில் மிக முக்கியமானவர்களாக ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருப்பவர்களாக கருதப்படுகின்ற கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரத்ன, ஹர்ஷன ராஜகருண, எஸ் எம் மரிக்கார், முஜிபுர் ரஹ்மான் மற்றும் டாக்டர் காவிந்த ஜயவர்தன ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த சந்திப்பின் நோக்கம் இங்கே வந்திருக்கின்ற சர்வதேச நாணய குழுவினரிடமிருந்து பல்வேறு தகவல்களை பெற்றுக் கொள்வதும் அவர்களுக்கு உபயோகமான நாட்டின் பொருளாதாரத்துறை பற்றிய பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொள்வதும். இதிலே இரண்டு பேராசிரியர்கள் கென்னடி குணவர்தன மற்றும் பிரசன்ன பெர்ரா ஆகியோர், இவர்கள் ஸ்ரீ ஜாவதனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களும் தங்களால் முடியுமான சில ஆலோசனைகளை நாட்டின் பொருளாதார நிலை குறித்து தங்களுடைய அவதானிப்புகளை வழங்கியிருந்தார்கள். இதிலே சஜித் பிரேமதாச குழுவினர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லுகிறார்கள். இந்த I M F என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் செய்யப்பட்ட பிறகு நாட்டிலே இப்போது இருக்கின்ற புதிய அரசாங்கத்தின் நிலையில் மாற்றம் ஒன்று வந்திருக்கிறது.
மக்களது ஆணை புதிய அரசாங்கத்துக்கு கிடைத்திருக்கிறது. எனவே பழைய அரசாங்கம் கொண்டு சென்ற சில நடவடிக்கைகளில் மாற்றங்கள் வர வேண்டும், அது எப்படியான மாற்றங்கள் வர வேண்டும் என தங்களுடைய ஆலோசனைகளை வழங்கியிருப்பதோடு அவர்கள் இப்போது நாட்டை எவ்வாறு இப்போதைய அரசாங்கம் கொண்டு நடத்தப் போகிறது என்று சர்வதேச நாணய நிதியம் கருதுகிறது என்ற அவர்களது எதிர்பார்ப்பை பற்றிய விடயங்களையும் எடுத்திருக்கின்றார்கள். இதற்கு பிறகுதான் ஊடகவியலாளர்கள் மத்தியில் பேசிய போது சஜித் பிரேமதாச தாங்கள் இந்த தோல்விகளிலிருந்து மிகப்பெரிய பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம், அந்த பாடங்களிலிருந்து தாங்கள் மீண்டும் எழுந்து வருவோம் என்று சபதம் போட்டிருப்பதாகவும் இந்த அரசாங்கத்துக்கு நல்ல விடயங்களுக்கு தங்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும், அதுபோல விமர்சன ரீதியாக இந்த அரசாங்கத்தை தாங்கள் பார்த்திருப்போம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அவதானித்திருப்போம். இந்த விடயங்கள் மிக தீர்க்கமானவை. குறிப்பாக ஒரு நாடு சரியான பாதையில் செல்வதற்கு நாட்டுக்கு உறுதியான அரசாங்கம் வேண்டும். அந்த உறுதியான அரசாங்கம் தவறான பாதையில் நடக்கும் போது அதை சுட்டிக்காட்டுகின்ற உறுதியான எதிர்க்கட்சியும் வேண்டும். இப்போது உறுதியான அரசாங்கம் என்று வரும்போது எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்திய ஒரு மிக உறுதியான அரசாங்கம் வந்திருக்கு. மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை அவர்களால் நாடாளுமன்றத்தில் எதை வேண்டுமானால் நிறைவேற்றலாம். அரசியல் யாப்பை சட்ட திருத்தத்தை மேற்கொள்ளலாம், தேர்தல் சட்டங்களில் மாற்றங்கள் கொண்டு வரலாம், இன்னும் பல்வேறு விடயங்களை கொண்டு வரலாம். நாடாளுமன்றத்தில் அவர்கள் எதிர்க்கக்கூடிய வல்லமை எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்தால் கூட கிடைக்காது. எனவே இந்த உறுதியான அரசாங்கம் நாட்டை எப்படியான பாதையில் கொண்டு செல்ல போகிறது, மக்களது ஆணையை அவர்கள் எவ்வாறு பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதுதான் கேள்வி. அப்படி இருக்கும்போது எதிரே நின்று பேசக்கூடிய உறுதியான எதிர்க்கட்சி ஒன்று வேண்டும். நேற்று நாடாளுமன்ற அமர்விலேயே தமிழ் மொழி மூலமான உரை ஒன்று இல்லாதது பற்றி சுட்டிக்காட்டியிருந்தேன். இன்று மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது ஐக்கிய மக்கள் சக்தியினால் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினால் வழங்கப்படுகின்ற ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் இதுவரைக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒன்று, அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒன்று, ஏற்கனவே ரஞ்சித் மத்தும பண்டார பொதுச் செயலாளர் கையெழுத்திட்டு விட்டார், அவர் அவரது பெயர் வர்த்தமானியிலும் வந்துவிட்டது. மனோ கணேசன் மற்றும் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் ஆகியோரது பெயர்களும் உள்ளடங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. உத்தியோகபூர்வமான அறிவித்தல் வரும் என்று சொல்லி நாங்கள் காத்திருப்போம். அந்த உத்தியோகபூர்வமான அறிவித்தல் நிச்சயமாக வரும்போது மக்களது எதிர்பார்ப்புக்குரிய ஒரு அறிவிப்பாக அது இருக்கும் என்பது மட்டும் உண்மை. பேச வல்லவர்கள், தீர்மானத்தை எடுக்க வல்லவர்கள், அதுபோல அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்க அந்த அரசாங்கம் தவறவிடும் போது சுட்டிக்காட்டக்கூடியவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம், ஜனநாயகத்துக்கு அடிப்படையான விடயம். இந்த இடத்துல எந்த நாளிலும் விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக ஏழு மடத்தியாளங்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் அழைக்கப்பட்டிருந்தார் சந்திர சிவனேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் என்று அழைக்கப்படுபவர். அவர் இன்றைய நாளில் ஏழு மடத்தியாலங்கள் வாக்குமூலத்தை வழங்கிய பிறகு ஊடகங்களிடம் அதுக்கு பிறகு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். சேனல் நான்கு வெளியிட்ட அந்த காணொலியில் அருத்தந்தை ஒருவரால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய, அதுபோல இவரது செயலாளராக முன்பு இருந்தவர் ஏற்கனவே அங்கே குறிப்பிட்ட விடயங்களின் அடிப்படையில் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவரை அழைத்திருந்தது. இன்று இரண்டாவது நாள் ஏழு மணித்தியாலங்கள், முதல் நாள் ஐந்து மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கிய பிறகு இந்த ஏழு மணித்தியாலங்கள். அதிலே அவர் இங்கே குறிப்பிட்ட இந்த விடயத்தில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அசாத் மௌலானா என்று பிள்ளையானிடம் முன்பு செயலாளராக இருந்தவர், அவரது கட்சியின் செயலாளர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு ஒரு கண்ட்ராக்ட் ஒன்றை, ஒப்பந்தம் ஒன்றை எடுத்துக்கொண்டு பிள்ளையானும் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தார் என்பதுதான் இங்கே சொல்லக்கூடிய விடயம். ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்து பதினெட்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான் வெற்றி பெற்றது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தான் மேற்கொள்ளப்பட்டன. நல்லாட்சி அரசாங்கத்தை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டே மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்கின்றார் சிவநேசத்துரை சந்திரகாந்த். எனவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் கோட்டாபய ராஜபக்ச மட்டுமல்ல, பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக யாரை நியமித்திருந்தாலும் அவர் வெற்றி பெற்றிருப்பார் என்று அவர் தன்னுடைய கருத்தை சொல்கின்றார். எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு இதனை தொடர்புபடுத்துவது அற்ற மறுத்தது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. எனவே யாரையாவது சந்தோஷப்படுத்துகின்ற நோக்கிலே குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர்கள் செயற்பட்டால் தனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. பழிவாங்கல் நோக்கத்துடனேயே தன்னை விசாரணைக்கு அழைக்கின்றார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை சரியான முறையில் கண்டறிய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு. இதை மேலும் நுணுக்கமான முறையில், தெளிவான விதத்தில், மக்கள் நம்பக்கூடிய விதத்தில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார் சிவநேசத்துரை சந்திரகாந்த். இன்னும் விசாரிக்கப்பட வேண்டிய விதம், அதுபோல இந்த வழக்கு அணுகுமுறை எவ்வாறு இருக்கப்பட வேண்டியது என்று தன்னால் முடிந்த அளவு ஆலோசனைகளை அவர் கொடுத்திருக்கின்றார். ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன போன்றவரிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை தன்னிடம் கேட்கக்கூடாது என்றும், அவ்வாறு இல்லை என்று சொன்னால் இது தொடர்பாக ஜனாதிபதியிடமே இதை பற்றி கேட்க வேண்டும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகின்றார் சிவநேசத்துரை சந்திரகாந்த். புலனாய்வு பிரிவினர் ஜனாதிபதியின் கண்களைப் போல செயற்பட வேண்டியவர்கள். அவர்கள் கண்களை மூடிக்கொண்டிருந்தால் தங்களால் எதுவும் செய்ய முடியாது. எனவே சிறைச்சாலையில் தான் இருந்த வேளையில் தான் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றன. அப்படி சிறைச்சாலையில் இருந்து கொண்டு தான் இந்த தாக்குதலை திட்டமிட வேண்டிய தேவை கிடையாது என்பதுதான் பிள்ளையான் என்று அளித்த வாக்குமூலத்தில் சொன்னிய விடயங்கள். இதேவேளை ஹரீன் பெர்னாண்டோ அவர் ஏற்கனவே இந்த குற்ற புலனாய்வு பிரிவில் இன்றைய நாளில் அவரும் முன்னிலையாகி இருந்தார். ஊழல் மோசடிகளில் தான் இப்போதும் ஈடுபடவில்லை, எனவே தனக்கு இதில் ஓடி ஒழிய வேண்டிய தேவை இல்லை என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். ஆனால் இதிலே கடந்த அரசாங்கத்தில் நான் இடம்பெற்றேன் என்ற அடிப்படையில் மருந்து பிரச்சனைக்கு முழு அமைச்சரவையும் பொறுப்பு கூற வேண்டி ஏற்படும் என்று சொல்லி தான் நம்பவில்லை என்று அவர் குறிப்பிடுகிறார். அதுக்கு காரணமானவர் முன்னாள் சுகாதார அமைச்சர் கேஹலியா ரம்புக்வெல்ல. எனவே நாளொன்றுக்கு சுமார் எழுபது பத்திரங்கள் வரை சமர்ப்பிக்கப்படுகின்ற அமைச்சரவையில் எல்லா அமைச்சர்களும் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்கவில்லை என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அதுவேளையிலே தாங்கள் நாட்டின் பொறுப்புணர்ந்து செயற்பட்டவர்கள். நாடு பொருளாதாரத்தில் அதல பாதாள வீழ்ச்சி அடைந்திருந்த வேளையில் யாரும் பொறுப்பேற்க முன்வரவில்லை. எனவே தாங்கள் பொறுப்பேற்றோம், நாட்டை சரியான வழியில் கொண்டு சென்றோம் என்ற திருப்தி தங்களுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தாங்கள் திருப்தியாகவே இந்த நாட்டை ஆண்டோம் என்ற நம்பிக்கையோடு தான் இப்போது இந்த அரசியலிருந்து, அதாவது நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாமல் விலகி இருப்பதை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார் ஹரீன் பெர்னாண்டோ. ஹரீன் பெர்னாண்டோ தேர்தல் காலத்தில் நடத்திய அந்த கூட்டங்கள், அதுபோல் அவர் சென்று வந்த ஊர்வலம் ஆகியவை தொடர்பாக விமர்சனங்கள் எழுந்திருக்கிற நேரத்தில் இது பற்றிய விசாரணைகளுக்காக மீண்டும் அழைக்கப்பட்டிருப்பது முக்கியமானது.
இந்த இடத்துல யாழ்ப்பாணத்தில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற திடீர் வெள்ள அனர்த்தம் தொடர்பாக பல்வேறு செய்திகள் பதிவாகியிருந்தன. இரண்டாயிரத்து எண்ணூறுக்கு மேற்பட்டோர், அறுநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தோர் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து இப்படியான மழை இங்கே பெய்யுமாக இருந்தால் தாங்கள் இடர்நிலைமைகளை எதிர்கொள்ள மிக தயார் நிலையில் இருப்பதாக வடமாகாண ஆளுநர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் குறிப்பாக துறைசார் தலைவர்கள் பலரோடு நடத்திய பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் தாளமுக்கம் ஒன்று வங்கக்கடலில் உருவாகும் என்று அறிவிக்கப்படுகிறது. இன்று காலநிலை அவதான மையம் அதை பற்றிய விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆஹ் தாளமுக்கம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை தினம் உருவாகலாம் என்று சொல்லப்பட்டது. நாளைய தினம் என்று இப்போது உருவாகி இருக்கின்ற இந்த இருபத்தி மூன்றாம் தேதி. இது தொடர்ந்து வருகின்ற இரண்டு நாட்கள் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் மேல் சபரகமுவ மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சியை கொடுத்தாலும் யாழ்ப்பாண பகுதியில் வடக்கு கிழக்கு வடகிழக்கு பகுதிகளில் அதிகமான தாக்கத்தை கொண்டு வரும். இதனால் யாழ்ப்பாண மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் ஆகியனவும் ஓரளவுக்கு திருகோணமலை மாவட்டமும் அதிகமான பாதிப்பை சந்திக்கும். மழையின் பாதிப்பு, காற்றின் பாதிப்பு. வடக்கு வடமத்திய கிழக்கு மாகாணங்களில் அதிகமான மழை பெய்யக்கூடும். மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை மட்டக்களப்பு ஊடாக பொத்துவேல் வரையான கடற்பிராந்தியங்களில் காற்று மணித்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டருக்கு மேற்பட்ட வேகத்தில் வீசும். இத்தகைய சூழ்நிலைகளுக்கு தாங்கள் இடர் முகாமைத்துவ நிலையத்தோடு தயாராக இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிக்கிறார். அதுபோல மக்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதம், வங்கக்கடலில் இது உருவாகலாம் இந்த புயல் என்று வரும்போது வாய்க்கால்கள் அனைத்தும் துப்புரவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுபோல வாய்க்கால்கள் பல இடங்களில் மக்கள் சட்டவிரோதமாக அப அபகரித்திருக்கின்றார்கள். அப்படியான விடயங்கள் குறித்து எதிர்காலத்தில் நோக்கப்படும் என்றும் இப்போதைக்கு உடனடி மழை ஒன்றுக்கு தாங்கள் தயார் நிலையில் இருப்பதாக அவர் அறிவித்திருக்கிறார். நல்ல விடயம். அதுபோல பாதிக்கப்பட்டோருக்கான உடனடி நிவாரணங்கள் வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக இது பற்றிய அவதானிப்புகளை தாங்கள் அரசாங்கம் அதுபோல ஆளுநர் அடிப்படையில் தாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்றும் அவர் அறிவித்திருப்பது முக்கியமானது. நல்ல விடயம். அதுக்கான விடயங்களை நாங்கள் பார்த்திருப்போம். இப்போது இந்த நாளும் பிரதான தலைப்புச் செய்தியாக நான் கொண்டு வந்த விடயம், அதாவது கனடாவில் வாழ்ந்து வந்த யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த குலத்துங்கம் மதிசூடி, மதி என்று பலரால் அழைக்கப்படுகின்ற ஒரு நாட்டு பற்றாளர், தமிழின பற்றாளர். புலம்பெயர் தேசத்துக்கு அவர் சென்ற நாற்பது வருடங்களான போதிலும் கனடாவிலிருந்து அடிக்கடி இலங்கை வந்து பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகின்ற ஒருவர். கனடிய தமிழ் வானொலி பத்திரிகை துறையின் முன்னோடியாக விளங்கியவர், சமூக சேவையாளராக இருந்தவர். அவர் தன்னுடைய மகனினால் கத்தி குத்துக்கு இலக்காகி இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார். மகனை கனடிய போலீசார் கைது செய்து விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கைக்கு வந்து சேவை செய்கின்ற மதிசூடி அம்பாறை மாவட்டத்திலும் பல்வேறு செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்திருந்தார். அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கின்றார்கள். இதிலே மகன் இடங்கு என்று சொல்லப்படுபவர் காதல் தோல்வியினால் விரக்தி நிலையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தாயாரை ஒரு அறையிலே பூட்டி வைத்துவிட்டு தந்தையாரை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கின்றார் என்று சொல்லி சகோதரி வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். இதை அடுத்து உடனடியாக கனடா போலீசார் இளங்கோவை கைது செய்து காவல்துறையில் வைத்து இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த விசாரணைகளில் இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளிவரலாம் என்று கருதப்படுகிறது. மதிசூடி அவர்களுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கனடா தேசத்தை மீண்டும் ஒரு தடவை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு விடயம். அண்மை காலமாக கனடாவை பற்றிய பல்வேறு செய்திகள், கொலை சம்பவங்கள், அதுபோல கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் போன்ற சம்பவங்கள் பல பதிவாகி கொண்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் குடும்பத்துக்குள்ளேயே இந்த கத்திக்குத்து இடம்பெற்றிருப்பதானது மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருப்பது கவலைக்குரிய ஒரு விடயம்தான். அடுத்து நாங்கள் இன்னும் சில இலங்கை செய்திகளை இங்கே பார்த்து வந்தால், குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் முன்னறிவிப்பு முன்னறிவிப்பின்றி மின்சாரம் துண்டிக்கப்படுவது பற்றி பல்வேறு செய்திகளை நான் பார்த்தேன். சமூக வலைத்தளங்களில் கொழும்பு மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் இந்த நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக, இரவு நேரங்களில் திடீர் மின்சார துண்டிப்பு, அதுபோல மின் பாவனையில் மிக உயர்வாக இருக்கின்ற நேரத்தில் மின்னோட்டம் அளவு குறைவாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இலங்கை மின்சார சபையை தொடர்பு கொண்ட விடையில் ஒரு சில இடங்களில் மழை காரணமாக, சீரற்ற வானிலை காரணமாக இப்படியான விடயங்கள் இடம்பெறலாம் என்றும் இனி வரும் நாட்களில் அவ்வாறு இடம்பெறாததை தாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதாகவும் சொல்கிறார். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்படுவது பற்றி மக்கள் தங்களுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை இன்றைய நாளில் நடத்தியிருக்கிறார்கள். வாகரை, ஊரியங்கட்டு, கதிரவெளி, தட்டுமுனை உள்ளிட்ட கிராமங்களில் முன்னறிவிப்பில்லாமல் நாளாந்தம் பல தடவைகள் மின்சாரம் துண்டிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வாகரை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக மாணவர்கள் மற்றும் இல்லத்தரசிகள் பல பேர் இதனால் பாதிக்கப்படுவதாக அவர்கள் தங்களுடைய முறைப்பாட்டில் தெரிவித்திருந்தார்கள். இதுபோல இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்து வருகின்ற சில முக்கியமான நடவடிக்கைகளில் துறை சார்ந்தவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தன்னுடைய ஆலோசகர்களாக அவர் தெரிவு செய்கின்றவர்களை நாங்கள் ரணில் விக்ரமசிங்க முன்பு ஜனாதிபதியாக இருந்தபோது தெரிவு செய்தவர்களோடு ஒப்பிடும் போது எவ்வளவோ மாறுபட்ட வித்தியாசம் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கட்சியிலே, ஐக்கிய தேசிய கட்சியிலே தனக்கு ஆதரவாக இருந்த பல பேரை தன்னுடைய தனிப்பட்ட ஆலோசகர்களாக நியமித்தார். அதுபோல யாரெல்லாம் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கட்சி மாறி வந்தார்களோ அவர்களெல்லாம் தனக்கான ஒவ்வொரு விசேட ஆலோசகர்களாக சில மதங்களை குறிப்பிட்டு, சில சமூகத்தை குறிப்பிட்டு, சில பிரதேசங்களை குறிப்பிட்டெல்லாம் ஆலோசகர்கள் அறிவித்தது நகைச்சுவையில நகைச்சுவை, அதுவும் மக்களது வரிப்பணத்தை வழங்கி. ஆனால் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய விஞ்ஞான தொழில்நுட்ப ஆலோசகராக நியமித்திருக்கின்ற ஒருவர் மிக தேர்ந்த தரம் வாய்ந்த இலங்கையின் கற்றறிந்த உயர்மட்டத்தில் உள்ள ஒரு விஞ்ஞானிகளில் ஒருவர், அமெரிக்கா ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக இருக்கின்ற கோமிகா உடுகமசூரிய. இவர் அங்கே ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தின் கேன்சர் புற்றுநோய் பிரிவின் தலைவராக ஆராய்ச்சியாளராக இருந்து வருகின்றார். அவர் தன்னுடைய பதவியை அங்கே விட்டுவிட்டு வந்து ஜனாதிபதியின் ஆலோசகராக கடமையாற்ற இணக்கம் தெரிவித்திருக்கிறார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் ரசாயனவியல் பட்டம் பெற்றவர். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஜனாதிபதி இப்படியான நடவடிக்கைகள் இருப்பதன் மூலமாக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்றை கொண்டு வரலாம். ஊழல் போன்ற விடயங்களில் இந்த அரசாங்கம் ஈடுபடாது, ஊழல் போன்ற விடயங்களை கண்டித்து விசாரணைகளை மேற்கொள்ளும், அதே வேளையிலே நல்ல விடயங்களை, ஆக்கபூர்வமான விடயங்களை கொண்டு வரும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவது மிக முக்கியமான ஒன்று. இறுதியாக ஒரு வெளிநாட்டு செய்தி, இது இந்திய செய்தி ஒன்று. இந்தியாவிலே மணிப்பூர் பிராந்தியத்திலே மிகப்பெரிய இனக்கலவரம் ஏற்பட்டுகிறது.
மியான்மருடன் எல்லையை கொண்டுள்ள இந்த மணிப்பூரில் தொடர்ச்சியாக இப்படியான இனக்கலவரங்கள் அண்மை காலமாக சிறு சிறு முருகராக இடம்பெற்று வருகின்ற வேளையில் கடந்த வருடம் மே மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பித்திருந்தது இந்த இனக்கலவரம். ஆனால் சிறு சிறு சம்பவங்களாக பதிவாகி வந்த வேளையில் இதுவரைக்கும் இந்த சம்பவத்தின் காரணமாக கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் நீடித்திருக்கின்ற இந்த சம்பவத்தில் இதுவரை இருநூற்றி இருபத்தொரு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆனால் திடீரென்று இந்த வாரம் அளவில் இந்த தாக்குதல்கள், இரண்டு இனங்களுக்கு இடையிலான முருகல்கள் இன்னும் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முப்பத்தி ரெண்டு பேர் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவரை காலமும் இடம்பெற்ற ஒன்றரை வருட மோதலில் அறுபதாயிரம் பேர் சொந்த இடங்களை விட்டு வேறு இடங்களில் நாடி சென்றுகிறார்கள். இதனால் உடனடியாக இந்திய அரசாங்கம் தலையிட வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த வேளையில் இன்று மேலதிகமாக பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட துருப்புக்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக இந்திய பாதுகாப்பு தலைமைச் செயலகம் தெரிவிக்கிறது. இதன் மூலமாக நிலைமைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம் என்று தாங்கள் கருதுவதாகவும் இந்த நடவடிக்கைகள் மூலமாக இனக்கலவரம் இனி தணியும் என்றும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நீதி நியாயம் நிலைநாட்டப்படுவதை தாங்கள் உறுதிப்படுத்துவதாகவும் அறிவித்திருக்கிறது இப்போது இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சு. நாங்களும் பார்த்திருப்போம், பல்வேறு நாடுகளில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் எங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளைப் போல நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது. எனவே அந்த விடயங்கள் பற்றி நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டியது முக்கியமானது. இதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்திருப்போம். இங்கே யுக்ரைன் ரஷ்ய மோதல் பற்றியும் கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டுக்கின்றார் அர்ச்சனா என்பவர். உக்ரைன் ரஷ்ய மோதல் இப்பொழுது தணிந்திருக்கிறது. உண்மையில் இது ஒரு பனிப்போர் போலத்தான் இப்பொழுது மோதல். ரஷ்யா தனது கட்டுக்குள்ளேயே வைத்திருக்கின்ற நடவடிக்கைகளை கட்டுக்குள்ளே வைத்திருக்கின்ற பிரதேசங்களில் தன்னுடைய நடவடிக்கைகளை வலிமை போல கொண்டு செல்கிறது. இப்பொழுது ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இதில் ஏதாவது மாற்றங்கள் வருமா என்று சொல்லி பல பேர் அவதானித்திருக்க, இஸ்ரேல் பலஸ்தீன மோதல் தான் இன்னும் அதிகமாக பார்க்கப்படுகின்றது. நேற்றைய நாளில் நெத்தன்யாகு இஸ்ரேல் பிரதமர், அதுபோல இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக பிடிவராந்து பிறப்பிக்கப்படுகின்றது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினர். கனடா அதிபரிடம் இது பற்றி கேட்கப்பட்ட வேளையில் அவர்கள் தங்களது ஆளுகை உட்பட பிரதேசங்களுக்குள் வந்தால் கனடா இவர்களை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டால், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் எடுக்கின்ற நடவடிக்கைகளை தாங்கள் எந்த விதத்திலும் தடுக்க மாட்டோம் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது. எனவே சர்வதேச செய்திகளை பொறுத்தவரையில் இப்போது கொஞ்சம் தணிவு உற்ற நிலையிலேயே பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அவை பற்றி அவதானங்களையும் செலுத்துவோம். மிக முக்கியமான எங்களுக்கும் தேவையான விடயங்களாக இருந்தால் அவற்றையும் நான் இந்த செய்திகளோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். விபுலானந்த சிவகுமாரன் வணக்கம். கிருஷான் குமார் எத்தனை வாக்குகளை நான் பெற்றேன் என்று கேட்டால் பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினொன்று. ஏமாற்றம் தான் எனக்கு. ஆனால் பல பேர் சொல்கிறார்கள் இது நல்லதொரு ஆரம்பம் என்று குறிப்பிடுகிறார்கள். பெரிய ஒரு அலை ஒன்றிலே இந்த பன்னிரெண்டாயிரம் வாக்குகளை எடுத்துக்கொண்டது பெரிய விடயமாக சொல்கிறார்கள். நான் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் கூட்டணியின் இருபத்தொரு பேரில் நான் ஒன்பதாம் இடத்தை பிடித்துக் கொண்டேன். எனவே இது மாற்றத்துக்கான அறிகுறியா இல்லாவிட்டால் தொடர்ந்து வருகின்ற ஆக்கபூர்வமான மாற்றத்துக்கான முதலடியா என்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் இந்த பாதையில் தொடர்ந்து பயணிப்பேன் என்ற நம்பிக்கையும் நேர்மையான வழியில் வெளிப்படையான அரசியலை செய்ய வேண்டிய தேவை இருப்பதை நான் உணர்ந்து கொள்கிறேன்.
மாக்கரும் சில விடயங்களை நாங்கள் தவிர்ப்பது, சமூகத்துக்கு தேவையில்லாத விடயங்களை தவிர்ப்பது, புறக்கணிப்பது மிக பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன். மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு பொருத்தமான, மக்களுக்கு வேண்டிய, எதிர்காலத்துக்கு தேவையான அரசியல் விடயங்களை பற்றி பேசுவதும் மக்களுக்கான விடயங்களை பற்றி பேசுவதும் என்னுடைய பிரதானமான விடயமாக இருக்கிறது. இது போல இந்த சில சட்ட ஆளுகைக்குட்பட்ட சில விடயங்கள் என்று வரும்போது அவற்றை நான் கவனமாக கையாள வேண்டிய தேவையும் எனக்கு இருக்கு. மற்றபடி இதில் எந்த ஒரு கருத்துக்களை சொல்லுகின்ற தயக்கமும் எனக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த விடயத்தை புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி மாக்கரும். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.